தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு மோசமான மோசடி கும்பலை போல செயல்படுவது என்பது, முதல்ல சிஎம் செல்லுக்கு யாரும் பெட்டிஷன் கொடுக்கவில்லை, காலையிலே எனக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று. தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து அரசியல் கட்சி தான் போராட முடியும், அரசியல் கட்சி தான் தீர்மானம் நிறைவேற்ற முடியும்.
சட்டமன்றத்தில்
ஒரு அரசாங்கம் தீர்மானம் நிறைவேற்ற முடியாது என்ற அடிப்படை அறிவு கூட தற்குறி கூட்டங்களுக்கு இல்லை என்பதுதான். குஜராத்தினுடைய முத்ரா துறைமுகத்தின் மூலம்தான் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் நடைபெறுகிறது. முதலில் இதில் குற்றம் சாட்டப்பட வேண்டிய பிரதமர் மோடி அவர்கள் தான். எல்லா மாநிலத்தை விட இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் மிக பாதுகாப்பாக இருக்கிறார்கள்.
டிஎன்டி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பக்கம் தவெக தலைவர் விஜய் வந்து 2026 தவெக விசஸ் திமுக தான் அப்படின்னு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக திமுகவை குறிவைத்து அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறாங்க, பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இப்படி ஒரு தருணத்தில் திமுகவுடைய செய்தி தொடர்பு மாநில இணை செயலாளரான சிவ ஜெயராஜ் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட இந்த விமர்சனங்கள் பற்றி, எல்லா விமர்சனங்களை பற்றின கருத்துக்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த இலவசங்கள் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி, இப்போ நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகையை வந்து கிண்டல் பண்ணுறேன், 1000 ரூபாய் கூட வக்கில்லாமல் இருக்காங்களான்னு சொல்லக்கூடிய விமர்சிக்கக்கூடிய அதே பாஜக தான் நீங்கள் வந்து பீகார்லேயோ மற்ற இடங்களோ பண்ணுறாங்க. அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை வந்து நிறைய tamilnadu கொண்டு வந்த ப்ராக்ரெசிவான ஸ்கீம், இன்னும் சொல்லப்போனால் காலை உணவு திட்டம் மாதிரியான விஷயங்களை நிறைய மாநிலத்தில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதை பற்றின உங்களுடைய கருத்து?
இல்லை, பஞ்சாப் முதலமைச்சர் சொன்னதை தான் நான் பெருமையாகவும் எடுத்துக்காட்டாகவும் நினைக்கிறேன். இந்த அரசுக்கு இனிமேல் யாருமே இப்படி ஒரு பாராட்டி சொல்ல முடியாது. பஞ்சாப் முதலமைச்சர் எங்கள் மாநிலத்திலே நாங்கள் இதை செயல்படுத்துவோம் என்று சொல்கிறார். கர்நாடக முதலமைச்சர் எங்கள் மாநிலத்திலே இதை செயல்படுத்துவோம் என்று சொல்கிறார்.
ஆமாம்
ஆனால் தினமலர் மட்டும் என்ன மாதிரியான தலைப்பை எழுதியது என்பது உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்,
நம் வீட்டு பிள்ளைகள் இங்கே இன்றைக்கு காலையிலே உணவு சாப்பிடுகிற அந்த மாபெரும் புரட்சி திட்டம், எந்த குழந்தையின் பெற்றோரும் முதலமைச்சரிடத்தில் மனு கொடுக்கவில்லை, சிஎம் செல்லுக்கு யாரும் பெட்டிஷன் கொடுக்கவில்லை, காலையிலே எனக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று.
கிடையாது.
ஆனால் தாயும் தந்தையும் வேலைக்கு போகிற பிள்ளை பள்ளிக்கு வந்தால் அந்த பிள்ளை எப்படி படிக்கும் என்று நினைத்து தமிழ்நாட்டின் குழந்தைகளுக்கு தாயுமானவராக இருந்து அந்த திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்தின் மூலம் இன்றைக்கு உணவு கொடுக்கிறார். உணவு மட்டும் நீங்கள் கொடுக்கிறது மட்டுமல்ல, நீங்கள் போய் பாருங்கள், அந்த உணவிலே இருக்கிற வெரைட்டி ஆஃப் ஃபுட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமா ஒரு நாள், ஒரு நாள் ரவா கிச்சடி, ஒரு நாள் வெண்பொங்கல் என்று வெரைட்டியாக போட்டு அதில் சத்தும் புரதமும் சேர்த்து காய்கறிகளும் சேர்த்து கொடுக்கிற அந்த ஒரு திட்டத்தை, காலை உணவு திட்டத்தை மாபெரும் புரட்சி திட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் உருவாக்கி கொடுத்தார்.
இன்னொரு நாள் கிச்சடி. ஆமாம்,
இன்றைக்கு அதே போல எல்லா மாநிலங்களும் செய்வதை இன்றைக்கு சுட்டி காட்டுகிறோம். ஆனால் பாஜக என்ன செய்கிறது? ஓட்டு திருட்டு என்பதை இன்றைக்கு இந்த ஆட்சியின் மீது இல்லை, ஒரு இன்றைக்கு தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு மோசமான மோசடி கும்பலை போல செயல்படுவது என்பது வேதனையாக இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆட்சிக்கு சார்பு நிலையிலே தேர்தல் ஆணையர்கள் இருக்கலாம், அது இருந்திருக்கிறது. நான் எல்லா ஆட்சியும் மத்திய ஒன்றிய ஆட்சியை நான் சேர்த்து சொல்லுகிறேன்.
புரியுது.
ஆனால் இவ்வளவு அப்பட்டமாக நீங்கள் குறைந்தபட்சம் நேர்மையற்ற ஒரு தன்மையோடு இப்போ டெமோக்ரஸியிலே இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய இனிமேல் தேர்தலே நடக்காது, சீனாவை போல அதிபர் தேர்தலை போல அறிவித்து விடுவார்களோ என்ற நிலைமைக்கு இந்திய நம்முடைய நாட்டை கொண்டு போகிறாங்க.
ஓட்டு திருட்டுன்றதை விட பர்டிகுலராக நீங்கள் இஸ்லாமியர்களும் பீகார் எலெக்ஷனில் யாதவர்களும் தூக்கப்படுறாங்கல்ல.
இல்லை 10 நீங்கள் அதை உருவாக்குவதே எஸ்ஐஆரினுடைய நோக்கம் அதுதான். இன்றைக்கி தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு நிலைமையை தான் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நெருக்கடியை எஸ்ஐஆர்ல இன்றைக்கு குளறுபடியை நியமத்திற்கு உச்சநீதிமன்றத்திற்கு அனைத்து கட்சி கூட்டி உச்சநீதிமன்றத்திற்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சென்றிருக்கிறது.
ம்.
அதை கூட தற்கூரி கூட்டம் என்ன சொல்லுகிறது, சட்டமன்றத்தை தீர்மானம் போடவில்லை என்று சொல்கிறார்கள். ஒரு தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து அரசியல் கட்சி தான் போராட முடியும், அரசியல் கட்சி தான் தீர்மானம் நிறைவேற்ற முடியும், ஒரு அரசாங்கம் தீர்மானம் நிறைவேற்ற முடியாது என்ற அடிப்படை அறிவு கூட தற்கூரி கூட்டங்களுக்கு இல்லை என்பதுதான் விந்தையான உண்மை.
சட்டமன்றத்தில் இது கூட இல்லை.
அதே போல இன்றைக்கு எஸ்ஐஆரை கொண்டு வந்தோ அல்லது நீங்கள் வேறு எந்த திட்டங்களை கொண்டு வந்தோ புதிதாக நடிகர்களை உருவாக்கியோ, பிஜேபி பேசுவதைத்தான் புதிதாக கட்சி ஆரம்பித்த நடிகர் பேசுகிறார், புதிதாக கட்சி ஆரம்பித்த நடிகர் பேசுவதைத்தான் பிஜேபி பேசுகிறது. இந்த மனநிலையை மக்கள் ஆழ்ந்து கூர்ந்து கவனிக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை இன்றைக்கு முட்டாள்களாக ஏமாளிகளாக இந்த கோமாளி கூட்டம் நினைக்கிறது. ஒரு பொழுதும் அரசியல் படுத்தப்பட்ட tamilnadu நிச்சயம் மாறாது, அதுதான் உண்மை.
வாதாடினதே வந்து ஆர்எஸ்எஸ் ஆட்கள் தானே வாதாடினாங்க.
இல்ல ஆர்எஸ்எஸ் ஆட்கள் வாதாடியது மட்டுமல்ல, ஆர்எஸ்எஸ் ஆட்கள் என்ன எழுதி கொடுக்கிறார்களோ அதை வாசிக்கிற, அதை பேசுகிற, அதை குறித்து பொதுமக்களிடத்தில் தவறான கருத்தை தன் உருவாக்குகின்ற அவருடைய ரசிகர்களாக இருக்கிறவர்கள், தொண்டர்கள் கூட அவர்களால் சொல்ல முடியல.
ஆமாம், ரசிகர்கள் தான்.
இந்த நிமிடம் வரைக்கும் ரசிகர்கள் தான். அந்த அவர்களே அவர்கள் கட்சியிலே உதாரணம் காட்ட முடியவில்லை. சரி அப்பா, நீ எங்களுக்கு சவால் விடுகிறாய், திமுக நாங்கள் தான் என்று சொல்லுகிறாய், நீ எந்த கிளாஸ் படிக்கிற? நீ எல்கேஜியில் நீ தான் அட்மிஷன் போட்டுக்கிற, நாங்கள் பிஹெச்டி. நீ பிஹெச்டி படிக்கிறவனை பார்த்து எல்கேஜி படிக்கிற பையன் நாங்கள் தான் உனக்கு மாற்று என்று சொன்னால், நீ ஆறு முறை ஆட்சியில் இருந்த கட்சி, ஏழாவது முறை ஆட்சியில் இருக்க போகிற கட்சி, வரப்போகிற கட்சி, இன்னைக்கு 130 140க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள், 40க்கு மேற்பட்ட எம்பிக்கள், 10க்கு மேற்பட்ட ராஜ்யசபா எம்பிக்கள், இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள், எல்லா மாநகர தமிழ்நாட்டின் எல்லா மாநகராட்சியின் மேயர்கள் அத்தனை பேரும் திமுக. நீ எங்களுக்கு சவால் விடுகிறாய்.
இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும்ல, சின்ன பையன் ஒருத்தர் வாடா ஒண்டிக்கு ஒண்டி வாடா, அந்த மாதிரி தான் இருக்கு.
நாங்கள் இந்த கிட்னி திருடு இந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த நகைச்சுவை, அந்த காமெடி தான் இவர் இப்போ செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம், அது காமெடி. ம்,
அதனால தான் அவரை நாங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறோம்.
அவ்வளோதான். இப்போது பீகாரில் சமீபத்தில் அந்த தேர்தல் பரப்புரையப்போ மோடி வந்து சொல்கிறாரு, தமிழர்கள் வந்து தாக்கப்படுறாங்க. அது மீம் மெட்டீரியலாக மாறுனுச்சு. எச் ராஜாவெல்லாம் போட்டு இவர் தான் இவங்க தான் தமிழ்நாட்டில் வந்து தாக்கப்படக்கூடியவங்க அப்படின்ற மாதிரி.
உண்மையாலுமே பீகாரி இங்கே தாக்கப்படுறார், ஜனநாயக பூர்வமாக தாக்கப்படுறார். ராஜ்பவன் இருக்கிற பீகாரி தாக்கப்பட்டிருக்கிறார். ஜனநாயகத்துக்கு சவால் விடுகிற பீகாரி ராஜ்பவனிலே உட்கார்ந்து கொண்டு வெற்று சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற ஒரே ஒரு பீகாரி தான் தமிழ்நாட்டிலே தாக்கப்படுகிறார். அதை நாங்கள் நிறுத்த மாட்டோம், தொடர்ந்து செய்வோம்.
ஓகே, அவ்வளோதான். இப்போ இந்த தொடர்ச்சியான இந்த அது காழ்ப்புன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வன்மம், ஒரு வெறி. ஏன்னா இப்போ ஒரிசா தேர்தலப்போ இதே மோடி வந்து இங்கேருந்து ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தருக்கு எதிராக பேசினார். சாவியை வந்து அவங்க வச்சிருக்காங்க, ஏதோ தங்கத்தெல்லாம் நம்ம களவாண்டு கொண்டு வந்து இங்கே ஒளிச்சு வச்சிருக்கிற லெவலுக்கு பேசினாப்புல. பிஜேபிக்கு திமுக மேல இருக்கக்கூடிய அந்த வன்மம், அந்த வெறிங்கிறது அதுக்கான அடிப்படை என்னவா நினைக்கிறீங்க?
முதலமைச்சர் தான் தெளிவாக சொல்லிட்டாங்களே, தைரியம் இருந்தால் தமிழ்நாட்டில் வந்து பேசி பாருங்க இந்த வார்த்தை என்ன. அதைத்தான் நான் கேட்கிறேன். மூன்றே கேள்விதான். நீங்கள் உங்களுடைய ஆட்சி மூன்றாவது முறை ஆட்சியில் இருக்கிறீர்கள். 3 முறை ஆட்சியில் இருக்கிற சாதனையை சொல்லி உங்களால் வாக்கு கேட்க முடியவில்லை. 20 ஆண்டுகள் நிதிஷ்குமார் ஆட்சியில் இருக்கிறார். 20 ஆண்டு கால சாதனையை சொல்லி வாக்கு கேட்க முடியவில்லை. தமிழ்நாட்டிற்கும் பீகார் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத தமிழர்களை கேவலப்படுத்தி வாக்கு கேட்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமைக்கு இன்றைக்கு மோடி அவர்கள் வந்திருக்கிறார் என்று சொன்னால் பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் தான் அவருக்கு மிகப்பெரிய பாடத்தை கொடுக்க இருக்கிறது.
ஓகே, இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பலமான கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். இப்போ எந்த விதமான சதி செயல் நடந்தாலும் எதிர்கட்சிகள் என்ன பண்ணாலும் அதுக்கு தயாராகும். இப்போ எஸ்ஐஆரை எதிர்கொள்றதுக்கு நம்ம எந்த லெவலுக்கு, கிரவுண்ட் லெவலில் எவ்வளோ தயாராக இருக்கும்?
மிகப்பெரிய அளவுக்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய தொண்டர்களுக்கு 3 பயிற்சி முகாமை கொடுத்திருக்கிறோம். இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் செய்யவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலேயே மகாபலிபுரத்தில் சமீபத்திலே நடைபெற்ற பயிற்சி முகாமிலே நேரடியாக எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் என்.ஆர். இளங்கோ அவர்களின் மூலமாக பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பயிற்சி கூட்டத்திலே மட்டும் கிட்டத்தட்ட 5000 பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது போய் கீழ்மட்டத்தில் இருக்கிற எங்கள் தொண்டர்களுக்கும் எங்களுடைய பூத் முகவர்களுக்கும் நாங்கள் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். 3 கட்டமாக பயிற்சியை முடித்துவிட்டு களத்திலே வந்து நாங்கள் வந்து ஆய்வு பணியை மேற்கொண்டு வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பினை ஒவ்வொருவரும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு தொகுதியிலே எவ்வளவு வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு நடந்திருக்கிறது, ஒரு தொகுதியிலே எவ்வளவு தூரம் வந்து தினம்தோறும் பொதுமக்களை சென்று சந்தித்திருக்கிறார்கள், பொதுமக்களிடத்திலே போய் எத்தனை வாக்காளர்களை நேரடியாக சந்தித்திருக்கிறோம் என்று மாண்பு முதலமைச்சர் சென்னையில் இருக்கிற டேஷ்போர்டிலே பார்த்து கொண்டிருக்கிறார். அரசினுடைய திட்டங்கள் எப்படி டேஷ்போர்டிலே தலைமை செயலகத்தில் உட்கார்ந்து ஆய்வு செய்கிறாரோ, அண்ணா அறிவாலயத்திலே உட்கார்ந்து எங்களுடைய டேஷ்போர்டில் உட்கார்ந்து பார்க்கிறார். இன்றைக்கு எந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கன்னியாகுமரியிலிருந்து காட்பாடி வரைக்கும் இருக்கிற அத்தனை தொகுதியினுடைய நிலவரத்தையும் புள்ளி விவரத்தோடு மாண்பு முதலமைச்சர் தினமும் ஆய்வு செய்கிறார். எங்களுக்கான கட்டளைகள் தினம்தோறும் எங்களுக்கு வருகிறது. அதை நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயம் எஸ்ஐஆரின் மூலம் இவர்கள் நினைப்பதை நாங்கள் செய்து முடிக்க அவரால் முடியாத, அதை தடுத்து காட்டுவோம், வென்று காட்டுவோம். மீண்டும் திமுக ஜனநாயக ரீதியிலே வெற்றி பெற்ற கட்சி என்பதை இந்த SIR மூலம் நிரூபிப்போம்.
ஓகே. திமுக ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கம் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக கஞ்சா புழக்கம் வந்து மாணவர்களுக்கு கூட கிடைக்குது. அந்த லெவலுக்கு வந்து கஞ்சா புழக்கம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த விமர்சனம் எதிர்கட்சிகளாக வைக்கப்படுது. அதை பற்றின உங்களுடைய கருத்து?
இப்போ போதைப்பொருள் புழக்கம் என்பது இன்னைக்கு நேற்று நடக்கலை, திமுக ஆட்சியில் மட்டும் நடக்கிற மாதிரி திட்டமிட்டு கட்டமைக்கப்படுகிறது. முதலில் வந்து இதில் வந்து குற்றம் சாட்டப்பட வேண்டிய பிரதமர் மோடி அவர்கள் தான். ஏனென்று சொன்னால் குஜராத்தினுடைய முத்ரா துறைமுகத்தின் மூலம்தான் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் நடைபெறுகிறது. இந்தியாவிலேயே அதிகமான போதைப்பொருள் கடத்தல் நடைபெறுகிற ஒரு மாநிலம் குஜராத் மாநிலம்தான். அந்த கட்சியை அங்கே ஆட்சியிலே பல ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிற கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வீண் புகாரை இங்கே சொல்லுகிறார்கள். இங்கே போதைப்பொருள் நடமாட்டமே இல்லை என்று நான் மறுக்கவில்லை, இருக்கிறது. அதை இரும்பு கரம் கொண்டு அரசு ஒடுக்குகிறது. இதை வேண்டும் என்று அங்கொன்றும் இங்கொன்றும் நடப்பதை வைத்து திட்டமிட்டு செய்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருப்பதைப் போல இவர்கள் கட்டமைக்கிறார்கள். இங்கே எங்கே குற்றம் நடந்தாலும் அதை இரும்பு கரம் கொண்டு மாண்பு முதலமைச்சர் அடக்குகிறார், ஒடுக்குகிறார். ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஏனென்று சொன்னால் பெண்களின் வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதியாகிவிட்டது. அதை எப்படியா தடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அப்படின்னா நீங்கள் ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரங்கள் ஏன் tamilnadu முன்வரிசையில் இருக்கிறது?
ஆமாம்.
எல்லா சாதனை பட்டியலிலும் ஒன்றிய அரசு எங்களுக்கு எதிராக இருக்கிறது, ஒன்றிய அரசுக்கு நாங்கள் எதிராக இருக்கிறோம். இந்தியாவிலேயே மாண்புமிகு பிரதமர் மோடியை அதிகமாக கேள்வி கேட்க வைக்கிற, கேள்வி கேட்கிற, தூங்க விடாமல் செய்கிற ஒரு மாநில முதலமைச்சர், மாநில உரிமையை தட்டி கேட்கிற ஒரு முதலமைச்சர், இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று ஆளுநருக்கு எதிராக 3 தீர்ப்புகளை பெற்றிருக்கிற முதலமைச்சர், இப்படி பல்வேறு சாதனைகளை நாங்கள் செய்திருக்கிற முதலமைச்சர் ஏன் வந்து இதில் வந்து பிரதமர் மோடி அவர்களை இதில் வந்து செய்ய வேண்டும்? நீங்கள் நினைத்து பாருங்கள். ஒரே கேள்விதான். அந்த கேள்விக்கு அவர்களுக்கு பதில் ஒரே பதில், இந்த தேர்தல் முடிவு தான் அவர்களுக்கான பதில்.
ஓகே.
போதைப்பொருள் புழக்கமும் சரி, பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் சரி, இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட்டு வருகிறது, ஒடுக்கப்பட்டு வருகிறது.
இப்போ இந்த சமீபத்தில் இன்சிடென்ட்ல கூட 24 ஹவர்ஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
அங்கோ 24 ஹவர்ஸ் இல்லை, 20 மணி நேரம், 20 மணி நேரத்தில் சம்பவம் நடைபெற்ற 20 மணி நேரத்தில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
ம். ஆ.
இன்னும் கடுமையான திட்டங்களை நாம் உருவாக்கி இருக்கிறோம். ஹெல்ப்லைன் கொண்டு வந்திருக்கிறோம், பிங்க் ஆட்டோ கொண்டு வந்திருக்கிறோம், இன்னும் பல்வேறு திட்டங்களை ரோந்து பணிகளை அதிகப்படுத்தியிருக்கிறோம். மகளிர் ரோந்து பணிகளை இரவு நேரத்தில் மகளிர் காவல் ரோந்து பணியினை அதிகப்படுத்தியிருக்கிறோம். இப்படி பல்வேறு இடங்களிலே சிசிடிவி கேமராக்களை அதிகப்படுத்தியிருக்கிறோம். இப்படி பல திட்டங்களை உருவாக்கி சென்னை மாநகராட்சியில் மட்டுமல்ல, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த குக்கிராமத்திலும் எந்த ஊரிலும் பிரச்சனை நடக்காத அளவிற்கு பாதுகாப்பு கட்டமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிற இந்த அரசு. ஆனால் அங்கொன்று இங்கொன்றுமான சம்பவம், வருத்தத்திற்குரிய சம்பவம் நடைபெற்று விடுகிறது. அதுவும் இல்லாமல் செய்கிற ஆட்சியாக வருகின்ற காலம் அமையும்.
தலித் விரோதியா திமுகவை சித்தரிக்கிற போக்கு இருக்குல்ல. இப்போ நீங்கள் தூய்மை பணியாளர் போராட்டம் தொடங்கி வேங்கை வயல்ல ஆரம்பிச்சு மற்ற
தூய்மை பணியாளர் போராட்டம் திமுக அரசுக்கு எதிராக இல்லை, அந்த ஒப்பந்தக்காரர்களுக்கும் அவருக்கும் நடக்கிற பிரச்சனை. அதை திட்டமிட்டு திமுக அரசுக்கு எதிராக கட்டமைத்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை.
இப்போ வேங்கை வயல் விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, தூய்மை பணியாளர் போராட்டம் எடுத்துக்கிட்டாலும் சரி, தொடர்ச்சியாக வந்து ஒரு தலித்துகளுக்கு எதிரான கட்சி அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து திமுக மேலே வைக்கப்படுது. அந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அந்த தலித் விரோதின்ற ஒரு கட்டமைப்பு, அந்த ஒரு கருத்தாடலை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக அந்த அந்த திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் பரிசீலனை வைத்திருக்கிறார். விரைவில் அது சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்படும். அதில் மாற்று கருத்து அல்ல.
ஆணவ கொலை
ஆனால் அதற்கான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை உச்சநீதிமன்றம் சென்று உயர்நீதிமன்றம் சென்று யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் தீர்ப்பை பெற்றுவிட முடியும் என்கின்ற நிலைமை இருக்கிறது. நீங்கள் வந்து வன்னியர் இடஒதுக்கீடு பிரச்சனையை எடப்பாடி பழனிசாமி ஆட்சியினுடைய இறுதி மாதத்திலே இறுதி காலத்திலே உருவாக்கி தந்த அன்றைக்கு உச்சநீதிமன்றம் ரத்து செய்த அந்த திட்டத்தை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படியெல்லாம் ஆகாமல் உரிய சட்ட வல்லுநர்களோடு கலந்தாலோசித்து முதலமைச்சர் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று விரும்புகிறார். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாப்பா பட்டி கீரிப்பட்டி என்கின்ற அந்த இரண்டு பிரச்சனை நீங்கள் நினைத்து பாருங்கள். மதுரை மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த அந்த வாக்களிக்க முடியாத மக்களுக்கும் வாக்களிக்க வைத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அன்றைக்கு துணை முதல்வராக இருந்த இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அப்படி என்று சொன்னால் அவருக்கு யார் மீது அக்கறை இருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்லிங்கன்றால் தலித் அரசு என்றுதான் எங்களை அடையாளம் காட்டுகிறார்கள். பிரச்சனை இருக்கிறது, தலித்துகளுக்கான அரசாகத்தான் இந்த அரசு இருக்கிறது, அல்லது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அரசாகத்தான் இது இருக்கிறது என்றுதான் பெரும்பான்மையோடு அடையாளப்படுத்துகிறார்கள். இதுதான் கலைஞர் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாலே இது நாலாந்திர அரசு என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார். சட்டப்பேரவையிலேயே இது நாலாம் தர அரசு என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார். மூன்றாம் தர அரசு என்று எதிர்கட்சியினர் சொன்ன பொழுது மூன்றாம் தர அரசு அல்ல நாலாம் தர அரசு என்று சொன்னார்.
சொல்லலை.
என்றால் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக பாடுபடுகிற அரசாக இந்த அரசாங்கம் இருக்கிறது, இருக்கும். அதற்கான பல்வேறு சட்ட போராட்டங்களின் மூலம் திட்டங்களை நாம் உருவாக்கி இருந்திருக்கிறோம்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய அடிப்படை. அதுலேருந்து ஒரு இஸ்லாமிய கருத்துக்களை உள்வாங்கி தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது. ஏன்னா சிறை கைதிகள் விடுதலை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றலை. அதே நேரம் இன்னொரு பக்கம் முருகன் மாநாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாஃப்ட் இந்துத்துவா போக்கை தான் திமுக கடைபிடிக்குதுன்ற விமர்சனம் இஸ்லாமிய இயக்கங்களால முன்வைக்கப்படுது.
இல்லை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதிலே இந்த அரசு உறுதியாக இருக்கிறது. எங்களுக்கு வந்து சத்தியமேவ ஜெயதே என்ற தலைமை செயலகத்தில் இருந்ததை வாய்மையே வெல்லும் என்று மாற்றிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். மாற்றிய தலைவர் பேரறிஞர் அண்ணா. தமிழ்நாட்டிற்கு tamilnadu என்று பெயர் வைத்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு யாரும் புத்தி சொல்லி தர தேவையில்லை. எல்லா மாநிலத்தை விட இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் மிக பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அவர்களோடு tamilnadu முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், தனி உள் இடஒதுக்கீடு கொடுத்த கட்சி. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். எல்லோரும் 100% திருப்திப்படுத்த முடியாது. அந்த குறைகளையும் வருகின்ற ஆட்சியிலே நிச்சயம் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் களைவார். முருகன் மாநாடு நடத்துவது என்பது அது ஒரு வேறு, அது ஒரு துறை நடத்துகிறது. அது திமுக அரசினுடைய கொள்கை அல்ல. நாங்கள் எல்லோருக்குமான அரசாக இந்த அரசு இருக்கிறது. நாங்கள் சாமி கும்பிடுபவர்களுக்கும் அரசு, சாமி கும்பிடாதவர்களுக்கும் அரசு, இஸ்லாமியர்களுக்கும் ஆன அரசு, இதை நம்முடைய எல்லா தரப்பு மக்களுக்குமான அரசாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர எங்கள் கட்சியின் கொள்கை 100% அரசின் செயல்பாட்டில் திணிக்க வேண்டிய விருப்பம் இல்லை. அதை பெரும்பான்மையினர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பெரும்பான்மையினரை நாம் ஏற்று அவர்களுடைய விருப்பத்தை இந்த அரசு பிரதிபலிக்கிறது.
ஓகே, இப்போ பிராமண எதிர்ப்பு அப்படின்றது தான் நம்முடைய கொள்கையுடைய அடிப்படை. இப்போ பிராமண எதிர்ப்பு பேசின ஒரு இயக்கம் இப்போ எஸ்வி சேகர் மாதிரியான ஒரு ஆளை தூக்கி பிடிக்கிறதோ இல்லை, பிராமணிய எதிர்ப்பு.
பிராமண எதிர்ப்பல்ல, பிராமணிய எதிர்ப்பு.
ஓகே, பிராமணிய எதிர்ப்பு. அப்போ பிராமணிக்கல் ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம இருந்த ஆட்கள் இப்போ வந்து இப்போ எஸ்வி சேகருடைய அப்பா அந்த பேர் வைக்கிறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்கள், இப்போ பாண்டே மாதிரியான ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு இது வந்து தொடர்ச்சியாக ஒரு, அதாவது என்னன்னா நாங்கள் வந்து
ரெண்டு சம்பவம் தான் சொல்லியிருக்கீங்க, இன்னும் வேற ஏதாவது சொல்லுங்க.
இல்லை, இந்த ரெண்டு சம்பவம் தான் சொல்கிறேன்.
ரெண்டு சம்பவம் என்பது 100 சார், 100 சம்பவம் ஒரு நாளைக்கு ஒரு அரசு செய்கிறது.
இது சோசியல் மீடியாவில். ஓகே
அதில் ரெண்டே ரெண்டு சம்பவத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுறீங்க, என்ன அர்த்தம்? இதெல்லாம் வந்து விதிவிலக்குகள்.
ஓகே,
அது விதிவிலக்குகள் எல்லாமே நீங்கள் வந்து உதாரணங்களாக காட்ட முடியாது.
புரியுது.
ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அதிகமாக செய்திருக்கிற சாதனைகளை மறைக்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரி திட்டமிட்டு பரப்பப்படுது.
அப்போ அந்த அந்த அது ஒன்று அவதூறு தான்.
அது அவதூறு தான். அது
ஓகே, இப்போது கடைசியாக இறுதியாக ஒரு கேள்வி. காவல்துறை வந்து கண்ட்ரோலில் இல்லை, காவல்துறை தான் முதல்வருடைய நேரடி கட்டுப்பாட்டிலே இல்லை, காவல்துறை தன்னெழுச்சியான ஒரு அமைப்பாக செயல்படுதுன்றது எல்லா விஷயங்களின் போதும் வருது.
யாருடைய கண்ட்ரோல் இல்லை.
அது வேங்கை வயல் மாதிரி சாதி ரீதியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், விக்னேஷோடைய லாக்அப் டெத்தாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களின் போதும் சொல்லப்படுறது என்னன்னா காவல்துறை முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறது.
இல்லை, அதாவது நீங்கள் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்று சொல்வதே திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறு.
அதை பற்றி உங்களுக்கு. ஓகே,
முதலமைச்சர் தினம்தோறும் ஆய்வு செய்கிறார். தினம்தோறும் காவல் அதிகாரிகளுடைய நடவடிக்கைகளை பார்க்கிறோம்.
ஓகே,
இன்னும் அங்கொன்று இங்கொன்று நடக்கிற திட்டங்கள் சம்பவங்களை வைத்து ஒரு அரசின் மீது காழ்ப்புணர்ச்சியோடு வன்மத்தை கக்க வேண்டும் என்று, வெறுப்பரசியலை விதைக்க வேண்டும் என்று, அவர் கையில் வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் இல்லை என்று சொல்வதெல்லாம் அரசு ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து அரசியல் அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க இணைஞ்சிருங்க டிஎன்டியோட.